ஒரு ராஜா இருந்தான். அவனுடைய பேரு சுமேர் சிங். அவனுடைய ராணி பேரு கேத்கி. கேத்கி ரொம்பவே அழகா இருப்பா. சுமேர் சிங் அவனோட ராணியை ரொம்பவே காதலிச்சான். மக்கள் பிரச்சனைய பத்தி அந்த ராஜா ரொம்பவே யோசிப்பா. தன நாட்டோட மக்கள் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை ராஜா சுமீர் சிங் ரொம்பவே யோசிப்பார். ஒரு நாள் ராஜா தன நாட்டு மக்களுடைய நிலைமையை தெரிஞ்சுக்க தன்னுடைய நாட்டை மொத்தமா சுத்தி பார்க்க முடிவெடுத்தார். இப்போ தன்னுடைய ராணி கிட்ட சொல்றாரு,
உங்களுக்கு தெரியும் இல்லையா மகாராணி, நான் மக்களுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்பவுமே நாட்டை சுற்றி பார்ப்பேன் இல்லையா?
ஆமா மகாராஜா, எனக்கு தெரியும். உங்களுக்கு நம்ம மக்கள் மேல இருக்கிற அன்பு, அதுவும் நீங்களே அவங்கள நேர்ல போய் பார்க்கறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்பவே பெருமைப்படுறேன்.
நான் நாளைக்கு நம்ம நாட்டை சுற்றி வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த முறை உங்களையும் என்னோட கூட்டிட்டு போகலான்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த அனுபவம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி மகாராஜா, நான் கண்டிப்பா வரேன். நம்ம மக்களை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மறுநாள் மகாராஜாவும் மகாராணியும் நாட்டை சுத்தி பார்க்க போறாங்க. அவங்களுடைய ரதம் முன்னேறி போகுது. இப்போ அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு நாடு நல்ல வளமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அவங்களோட வழியில ஒரு விவசாயி எதிர் வராரு. அவர் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கிறதுனால மெதுவா நடந்து வராரு. ராஜா சுமீர் அந்த விவசாயி கிட்ட அவருடைய ரதத்தை நிறுத்துறாரு. அவங்க விவசாயிய கிட்ட பாக்குறாங்க. இப்போ,
நம்ம நாட்டுல உங்க வாழ்க்கை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லாவே போகுது ராஜா. நான் ஒரு சின்ன விவசாயி. தானியங்கள் மூலமா என் வாழ்க்கை ஓடுது. தினமும் எவ்வளோ சம்பாதிப்ப? எவ்வளோ அறுவடை செய்வ? மகாராஜா, தினமும் நாலு நாணயங்கள்.
அதுலயே உங்க வாழ்க்கை ஓடுதா? ரொம்ப கம்மியா இருக்கு.
அந்த காசுல உங்க வாழ்க்கை எப்படி ஓடுது? ஒன்று எனக்காக, இன்னொன்று உணவுக்காக, இன்னொன்று கொடுத்துருவேன், இன்னொன்று கடன் கட்டுவேன். இது என்ன விவசாயி? எனக்கு எதுவும் புரியல. புரியுற மாதிரி சொல்றீங்களா? ஒரு பாகத்தை நான் எனக்காக வச்சுப்பேன், இன்னொரு பாகத்தை உணவுக்காக என் மனைவி கிட்ட கொடுப்பேன். ஏன்னா வீட்டு வேலைகள் அவ தான் செய்கிறா. ஒன்று திரும்ப கொடுப்பேன். அதுக்கு அர்த்தம் எங்கள் அப்பா அம்மா கால்களுக்கு அர்ப்பணிப்பேன். ஏன்னா அவங்க தான் என்னை வளர்த்தாங்க, தினமும் எனக்கு வேலை செய்ய சொல்லி தந்தாங்க. இன்னொன்று கடன் கட்டிடுவேன், அதாவது என் பசங்களுக்காக செலவு பண்ணுவேன். அவங்க கிட்ட தான் என்னுடைய எதிர்காலமே இருக்கு.
அட, எவ்வளோ அழகா சொன்ன நீ! அருமை. உனக்கு பத்து அற்புத நாணயங்கள் கொடுக்கறேன். ஆனா நீ இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அது நீ என் முகத்தை நூறு தடவை பார்க்குற வர. சரிங்க மகாராஜா, நீங்க எப்படி சொல்றீங்களோ நான் அப்படியே செய்யறேன். நான் கண்டிப்பா அந்த விஷயத்தை மறைச்சு வைக்கிறேன்.
ராஜாவும் ராணியும் சாயந்தரம் நாட்டு சுத்திட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனா ராஜா சுமீர் சிங் அந்த விவசாயி கேட்ட கேள்வியை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாரு.
நான் என்ன ரொம்ப பெரிய அறிவாளின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு சாதாரண விவசாயியோட வார்த்தை எனக்கு புரியாம போயிடுச்சே.
மறுநாள் சுமீர் சிங் அந்த கேள்வியை சபையில் இருக்கிற ஆளுங்க கிட்ட சொல்றாரு. அந்த கேள்வியை கேட்டு சபையில் இருக்கிற எல்லாரும் பிரமிப்பா பாக்குறாங்க. அப்போ சுமீர் சிங் சொல்றாரு,
இது ஒரு சாதாரண விவசாயி சொன்ன கதை. நீங்க எல்லாரும் திறமையானவங்க. அந்த விவசாயியை விட நீங்க தான் திறமையானவங்களா இருக்கணும்.
யாரும் இதுக்கு பதில் சொல்லல. ஆனா ஒரு ஆள் மட்டும் சொல்ல முன் வராரு.
மகாராஜா, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் கொடுத்தா நான் உங்க கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சிருவேன். அப்படியே ஆகட்டும். நான் உங்களுக்கு நாளை ஒரு நாள் வர அவகாசம் தரேன். நீங்க இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்னா உங்களுக்கு பெரிய பரிசு கிடைக்கும். மகாராஜா சொன்னாரு, இந்த கேள்வியை ஒரு விவசாயி கேட்டான்னு. நான் இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகளில் அந்த விவசாயியை எப்படின்னா கண்டுபிடிக்கணும். அந்த விவசாயியை கண்டுபிடிச்சிட்டா நான் ஜெயிச்ச மாதிரி தான்.
அந்த ஆள் விவசாயியை தேடிட்டு நாட்டுக்குள்ள போறாரு. எவ்வளவு தேடினாலும் அவருக்கு அந்த விவசாயியை பத்திய தகவல் தெரியல. அவரை பத்தி கேட்டாரு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அவருக்கு ஒரு விவசாயி தென்படுறாரு. அவரு நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இத பார்த்த இவரு ரொம்ப சந்தோஷமா அந்த விவசாயி கிட்ட போறாரு. விவசாயி கிட்ட இப்படி கேக்குறாரு.
நீ அந்த விவசாயி தானே? அதான் நேத்து மகாராஜாவும் மகாராணியும் ஊருக்குள்ள வரும்போது சந்திச்ச விவசாயி? ஆமாங்க, நான் தான் அது. ஆமா, நீங்க எதுக்கு அதை கேட்குறீங்க? நான் மகாராஜாவோடைய மந்திரி. நீங்க உடனே நேத்து மகாராஜாவை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அது எனக்கு தெரிஞ்சாகணும். என்னால அந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்ல முடியாது. ஏன்னா மகாராஜா அந்த கேள்விக்கு பதிலை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காரு.
முதல்ல விவசாயி இல்லைன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரு விவசாயிக்கு நூறு தங்க காசுகளை கொடுத்தாரு. உடனே விவசாயி அந்த கேள்விக்கு பதில சொன்னாரு. அவர் சந்தோஷமா திரும்பி வந்தாரு. மறுநாள் சுமீர் சிங்கோட சபையில கேள்விக்கு சரியான பதில சொன்னாரு.
அப்போ ராஜாவுக்கு புரிஞ்சது விவசாயி தன்னோட உத்தரவை மீறிட்டாருன்னு. ராஜா விவசாயிய வர வச்சாரு. இந்த நம்பிக்கை துரோகம் செஞ்சதுக்கான காரணத்தை ராஜா கேக்குறாரு.
ஞாபகப்படுத்திக்கோங்க, நேத்து என்ன சொன்ன? என் முகத்தை நூறு தடவை பார்க்கற வரைக்கும் இந்த கேள்விக்கான பதிலை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். என்ன மறந்துட்டீங்களா? இல்லை இல்லை மகாராஜா, நான் உங்க உத்தரவை முழுமையா பின்பற்றினேன். என்கிட்ட பொய் சொல்லாத. என்னை எப்ப நீ நூறு தடவை பார்த்த? மந்திரி ஐயா நேத்து நான் கேட்க போற கேள்விக்கு பதில சொல்லுன்னு நூறு தங்க நாணயங்களை பரிசா கொடுத்தாரு. அந்த நூறு நாணயங்கள்ல இருக்கிற உங்க முகத்தை பார்த்து அவரோட கேள்விக்கான பதில சொன்ன மகாராஜா.
ராஜாவுக்கு விவசாயியோட திறமை, அவரோட தைரியத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அந்த விவசாயிய அவங்க அவங்களுடைய முக்கியமான சபையில சேர்த்துக்கிட்டாங்க. இதுல நமக்கு என்ன புரியுதுன்னா, மனிதர்கள் அவங்களோட திறமைய சரியா பயன்படுத்தினா அவங்க எதையும் சுலபமா சாதிப்பாங்க. விவசாயிக்கு எந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா, ராஜா முன்னாடி பேசுற வாய்ப்பு. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி அவர் ராஜா முன்னாடி எப்படிப்பட்ட கேள்வியை கேட்கலான்னு யோசிச்சாரு. அது எந்த மாதிரி கேள்வின்னா, அந்த கேள்விக்கு பதில் யாருக்குமே தெரியக்கூடாது. யாருக்கு தெரியும் அதுலயே பதில் இருக்கோ என்னவோ. இனி அவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரலாம். ராஜாவுக்கும் விவசாயிக்கும் வித்தியாசம் அதிகம். ஆனா இன்னைக்கு நேரா ராஜசபைக்கே வந்துட்டாரு. அவரோட வாழ்க்கையில நிறைய மாற்றம் வந்தாச்சு. இப்போ அவங்க குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
If you enjoyed this story, please like and subscribe our channel and press the bell icon to get future updates. And don't forget to comment.